ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் த ஸ்டோலன் லவ் அப்படி இல்லைனா the take by force அப்படின்ற சைனீஸ் வெப் சீரிஸோடைய எபிசோட் நம்பர் 25 தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு இப்போ தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த எபிசோடோடைய இந்த சீரிஸோடைய பிளேலிஸ்ட் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துட்டு அப்படியே பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அப்படின்னு நமக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் இந்த எபிசோடோடைய கதையை வந்து போன எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். போன எபிசோடில் வந்து ஹீரோயினியை காப்பாற்றிட்டு ஹீரோ கொண்டு போக அப்படியே ஹீரோக்கு அடிபட ஹீரோயின் யாரோ ஒரு வீட்டுக்கு, ஒரு பாட்டியோட வீட்டுக்கு கொண்டு போய் மருத்துவெல்லாம் பார்த்துட்டு ஹீரோயினுக்கு பயங்கரமான ஃபீவருங்க. அப்புறம் ஹீரோ வந்து கேராக பார்த்துக்கிறான். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அப்படியே ஜூயானியை வந்து ஹீரோயின் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேடு கடை கேட்டுட்ருக்க அப்படியே அதோட முடிஞ்சிச்சிங்க. அப்படியே இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்கை காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அப்படியே வெளியே வராங்க. ஹீரோ வெளியே வந்தால் இந்த பக்கம் பயங்கரமாக ஹீரோவோட படம் எல்லாமே வந்திருக்கு. அதே போல் டூ வந்திருக்கான். டூ என்னடா இங்கே, அப்புறம் எப்படா கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா ஜென்ரல் நிறைய ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த நேரத்தில் வந்து ஹீரோயின் வரா. ஹீரோயின் வந்து இது பண்ணிகிட்டு இருக்கு, நீங்கள் இங்கே தான் இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டூ கேட்க, இப்போ ஒடியாக இருந்து இவளுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சும் தெரியல. இங்கே பாருங்கள் ஜென்ரல், ஜென்ரல் தயவு செஞ்சு காப்பாற்றுங்க, தயவு செஞ்சு காப்பாற்றுங்க, என்ன தாக்க வந்த ஆளுங்க என்னுடைய புருஷனை பிடிச்சி வச்சுருக்காங்களாம், யானிவா பிடிச்சி வச்சுருக்காங்களாம், நீங்கள் தயவு செஞ்சு என்னை காப்பாற்றி ஆகணும், என்னை காப்பாற்றுனீங்களா அவரையும் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் உன்னை காப்பாற்றி இங்கே அடிபட்டு வயிற்றுல ரத்தமெல்லாம் வந்து படுத்துட்ருக்கேன், ஆனால் இப்போ அவனை காப்பாற்று அப்படின்னு வந்திருக்க அப்படியே நேராகவே கேட்டுடுறான். அவன் மேலே லவ் இருக்கா இல்லை என் மேலே லவ் இருக்கா, நீ என்ன லவ் பண்ணது அப்போ என்ன சும்மாவா அப்படின்ற மாதிரி ஹீரோ பளிச்சுன்னு கேட்க, இங்கே பாருங்கள் இப்போ என்னுடைய புருஷன் அவன், நான் அவங்கள காப்பாற்றியே ஆகணும், ஜூ ஃபேமிலியை காப்பாற்றியே ஆகணும், நீங்கள் காப்பாற்றுறீங்களா இல்லை நானாக என்னுடைய முயற்சி எடுத்து காப்பாற்றிக்கிட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி கேட்க, அது மட்டும் இல்லாமல் இங்கே பாரு நான் காப்பாற்றுறேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, டூ நீ போயிட்டு பார்த்துட்டு வா அப்படின்னு இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ரவுடி பசங்க நம்ம ஜூவை கடத்தி வச்சுக்கிட்டு, டேய் நான் யாருன்னு தெரியுமாடா, யாருன்னு தெரியாமல் என்னை கடத்தி வச்சுருக்கீங்க, என்ன ஆகும் தெரியுமா அப்படின்ட்டுருக்க, அவனை கொல்லலான்னு போகும்போது இங்கே டூ வந்து தடுத்து அவங்கள எல்லாத்தையும் அழிச்சு போட்டு நம்ம யானிவை கூட்டிகிட்டு வராங்க. அப்படியே யானிவை கூட்டிகிட்டு வந்தவொடனே அப்படியே வந்து ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதே போல் நீ எதுக்கு வந்த அப்படின்ற மாதிரி ஹீரோயின் கட்டி பிடிச்சிக்கிறா. கட்டி பிடிச்சிக்கிறது அது மட்டும் இல்லாமல் அப்படியே வந்து அவள் யோசிக்கிறா, இப்படியெல்லாம் பண்ணால் மட்டும்தான் நீ என்னை விட்டு விலகி போவ, இல்லைன்னா உனக்கு ஆபத்து தான் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் யோசிக்க, அப்படியே ஹீரோ வந்து இங்கே பார், அப்படின்ட்டுருக்க டூ சொல்கிறா, உங்களுக்காக அவர் காத்திருக்காரு, நீங்கள் பண்ண ப்ராமிஸ் தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இதுக்கு நான் எல்லாம் இன்றைக்கே முடிவு கட்டுறேன் யான்யோ, அது மட்டும் இல்லாமல் இவனுடைய பிரச்சனையை நான் இன்றைக்கே முடிவு கட்டுறேன் அப்படின்ற மாதிரி யான்னிக்கிட்ட சொல்லிவிட்டு இப்போ ஹீரோயின் உள்ளே போக, இந்த பக்கம் ஹீரோவும் வந்து சரி வந்து உக்காரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஜென்ரல் நீங்கள் என்னுடைய புருஷனை காப்பாற்றுறேன் அப்படின்னா நான் நீங்கள் சொல்கிறத நான் செய்கிறேன் அப்படின்றத வந்து நான் ஒத்துக்கிட்டேன். அதனால் நீங்கள் என்ன வேணும் அப்படின்றத சொல்லுங்கள், என்னுடைய ப்ராமிஸை நான் கன்ஃபார்மாக காப்பாற்றுவேன். ஏன்னா நான் லேடி இன்சார்ஜ் ஆக போகிறேன். ஒரு லேடி இன்சார்ஜுக்கு நீங்கள் வந்து எப்பவும் வந்து சப்போர்ட் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் கொடுத்த வாக்கை மீற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நீ உண்மையாகவே வந்து என் மேலே ஃபீலிங்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து நீ எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்க, அப்படி என்ன அப்படின்னு சொல்கிறக்க, நீங்கள் நம்புறீங்களா நம்பலையான்னு எனக்கு தெரியாது ஓகேங்களா, நான் இப்போ என்னுடைய ஃபேமிலிக்கு ஒரு இன்சார்ஜாக ஆக போகிறேன், அதனால் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து கேட்க, உங்களுக்காக மட்டும்தான் நான் வந்து கிஃப்ட் வந்து ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இங்கே பாருங்கள், நீங்கள் எனக்கு தெரியும் நீங்கள் இந்த ஜூ ஃபேமிலியை வந்து டவுன் பண்ண போகிறீங்க, எல்லாரையும் காலி பண்ண போகிறீங்க, எனிமையாக தான் நினைக்கிறீங்க அப்படின்னு. ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணம் என்னுடைய மாமியார் மிஸ் ஜூ, அவங்கள காலி பண்ணதான். அதுக்கப்புறமா வந்து நான் ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கை, நான் என் புருஷன் என் பையன் 3 பேர் வாழணும், அதுக்கப்புறமா உங்களுடைய ரிவெஞ்சை வந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கேள்வியை கேட்குறேன், நீ பதில் சொல்லு, உண்மையிலேயே என்னை காதலிக்கலையா, இப்போ அவன் அந்த ஜூ யானிவை நீ காதலிக்கிறியா அப்படின்னு கேட்க, ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எங்களுடைய ரிலேஷன்ஷிப் காதலில் மட்டும் இல்லை, 7 வருஷமாக தொடர்ந்துட்டுருக்கு, அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் தான் இன்னமும் பழைய புராணத்தை வந்து பேசிகிட்டே இருக்கீங்க, நீ காதலிச்ச 7 வருஷத்துக்கு முன்னே என்னை கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லி நீ இறந்துட்டீங்க அப்படின்றத வந்து திரும்ப முன் வைக்கிறா நம்ம ஹீரோயின் அந்த இடத்துல. ஓ கிரேட் கிரேட், அப்போது இதோட முடிச்சுக்குங்க, நம்மளுடைய கனெக்ஷன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இவன் என்ன பண்ணுறான்னா ஹீரோ பயங்கரமான கோபத்தில், அது மட்டும் இல்லாமல் புரிஞ்சிக்கிறான், இவ எல்லாத்தையும் முடிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இங்கே நான் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கிறேன், எல்லாத்தையும் மறந்துடுறேன் ஓகேவா, இப்போ புரிஞ்சிச்சு நீ அப்படின்னு சொல்லிட்டு, நான் யார், ஜென்ரல் சியோ யூஹி, இங்கே பார், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் உன்னை பார்த்தேன் அந்த மெமரிஸ்க்காக, நான் உனக்கு கொடுத்த வாக்குக்காக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் குடிக்கிறா, இவனும் குடிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் அடுத்தது நம்ம சைல்டுஹுட்டோட ப்ராமிஸ்க்காக, அதாவது நான் உன்னை எங்கள் அம்மா கிட்ட கூட்டிகிட்டு போய் அடாப்ட் பண்ணிக்கிட்டு உன்னை நான் பாதுகாத்தேன் அதுக்காக, அதுக்கப்புறமா நீ நான் எப்பவும் உனக்கு நான் துணையாக இருப்பேன் அப்படின்னு ஒரு ப்ராமிஸ் பண்ணேன் அதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இவன் சொல்லிக்கிட்டே குடிக்க ஆரம்பிக்கிறான். நான் இது எல்லாத்தையும் மறக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குடிக்க ஆரம்பிக்க, இவ்வளோ என்ன பண்ணுறது, அப்படியே கண்ணில் வந்து பயங்கரமான தண்ணி தான் ஊற்றல, அந்த அளவுக்கு வந்து வருத்தப்படுறான். அப்படியே வந்து 3 இயர்ஸ் ப்ராமிஸ்க்காக இன்னும் நான் ஒரு 3 வருஷத்தில் வந்து நான் உன்னை ஆனரபிள் லேடியாக மாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருப்பான் இல்லைங்களா, அதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ஹீரோ வந்து இது எல்லாத்தையுமே வந்து சொல்லி சொல்லி இது எல்லாத்தையுமே நான் மறக்கிறேன், உன்னுடைய விருப்பம் இதுதானே அப்படின்ற மாதிரி கடைசியாக வந்து அதாவது முடிச்சுக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு இதை வச்சு தான் இப்போ முடிச்சிட்ருக்கான். அதே போல் இது எல்லாமே என்னுடைய தப்பு தான், அது மட்டும் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அவன் ஒன்று ஒன்றா ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி குடிச்சிட்டு அப்படியே சொல்லிகிட்ருக்க நம்ம ஹீரோயினும் வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி அப்படியே தூங்கிடுறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இவன் பயங்கரமாக குடிச்சிட்டு அப்படியே வெளியே போகிறான். நம்ம ஹீரோ பயங்கரமான டிப்ரெஷனுக்கு போயிட்டாங்க. ஏன்னா இப்போ எதுவுமே இல்லை, நீ ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்க அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து ஹீரோ வந்து காயப்படுத்திட்டு இவன் வெளியே வந்தவொடனே இங்கே பார் ஜூ கசின் அவள் உள்ளே இருக்கா கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்ல, அவள் என்ன பண்ண ஏது பண்ணனா அவள் மயங்கிட்டா, பயங்கரமாக குடிச்சிட்டா அப்படின்னா, இல்லை நான் நல்லா தான் ட்ரீட் பண்ணேன், நான் எதுவும் பண்ணல, அவள் குடிச்சிருக்கா எடுத்து கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்ல, அப்படியே அவன் என்ன பண்ணுறான்னா நம்ம ஜூபா உள்ளே போயிட்டு அப்படியே தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போக அதை பார்க்க அவ்வளோதான், இது எல்லாமே முடிஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். பயங்கரமான ஃபீலிங்கை நம்ம ஹீரோ வந்து டூ கிட்ட வந்து சொல்கிறான், இங்கே பாரு டூ, எனக்காக நீ வந்து அந்த லேடி இன்சார்ஜை கொல்லணும், அது மட்டும் இல்லாமல் அப்படியே நான் என்னுடைய அண்டர் வேர்ல்டுக்கும் சீக்கிரமாக போயிடுவேன் அப்படின்னு பார்த்து ரத்தம் வாந்தி எடுக்க இவன் பயங்கரமாக பயந்துடுறான். அப்படியே இந்த எபிசோடு முடியுதுங்க. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு தெரியல. ஒரு வேளை ஹீரோ குடிச்சு இது உள்ள விஷத்தை கிஷத்தை கலந்து குடிச்சிட்டானோ இதெல்லாம் சொன்னவாச்சு அப்படின்றது இன்னும் தெரியல. இவன் அப்படியே நான் வந்து என்னுடைய பிரதர்ஸ் எல்லாம் மீட் பண்ண போகிறேன், அண்டர் வேர்ல்டுக்குள்ளே போக போகிறேன், நீ தான் எங்கள் அம்மாக்காக பழி வாங்கணும்னு சொல்லி அப்படியே கீழே சாய அப்படியே இந்த எபிசோட முடியுதுங்க. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது எது நடக்க போகுதுன்னு பார்ப்போம். இந்த சீரீஸ் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.